Welcome to Sarasus Samayal. இட்லிக்கு இன்னைக்கு நம்ம ஒரு சட்னி தான் அரைக்க போகிறோங்க. சாதாரணமாகவே நம்ம வந்து டிஃபனுக்கு என்ன சட்னி அரைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வேளையும் நமக்கு வந்து யோசிச்சு யோசிச்சு தான் செய்வோம். இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமாக madurai thanni chutney தான் அரைக்க போகிறேங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இல்லாமையே அரைக்கலாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி அரைக்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம அரைக்க போகிற சட்னிக்கு ஒவ்வொன்றா இப்போ வதக்கிக்கிட்டே பார்த்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. நான் இன்றைக்கி அரைக்க போகிற சட்னிக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்க்குறேங்க. பச்சை மிளகாய் போட்ட உடனே கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க, வெடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கினது சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வதக்கிங்க. வெங்காயம் ரொம்ப கருகிடக்கூடாது. பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் அந்த பச்சை வாசம்லாம் போய் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம அரைக்க போகிற சட்னிக்கு பொட்டுக்கடலை மட்டுமே சேர்க்குறோங்க. அதனால் நம்ம வந்து தேவைக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட madurai thanni chutney கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தேவையான தண்ணி விட்டுக்கலாம். thanni chutney அப்படிங்கிறதால கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நான் பச்சை மிளகாய் வந்து நாலு மிளகாய் வதக்கினேன். இந்த மிளகாய் நான் இன்றைக்கி தான் வாங்கினேன். காரம் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால் ரெண்டை மட்டுமே போட்டு அரைச்சேன். அதுவே வந்து நல்ல காரமாக இருக்குது. அதனால் நான் ரெண்டை ஸ்டாப் பண்ணிட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு வதக்கிங்க. நம்ம thanni chutney அப்படிங்கிறதால நல்ல தண்ணியாக தாங்க கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது தாளிச்சிடலாங்க. நம்ம சாதாரணமாக தேங்காய் சட்னி அரைக்கும் போது கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை மட்டுமே தாளிப்போம். கூட வேணால் காஞ்ச மிளகா கூட தாளிப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு தாளிச்சு கொட்ட போகிறேங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாய் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது சேர்த்துடலாங்க.
சின்ன வெங்காயத்தை நல்லா தூளாக நறுக்கிடுங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சட்னி கலவையில் சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை சட்னியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட madurai thanni chutney ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளோட தண்ணி சட்னிக்கு சின்ன வெங்காயத்தோட கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு ஒரு தாளிப்பும் கொடுத்து இப்போ இட்லிக்கு சட்னி ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு இந்த மதுரை தண்ணி சட்னியும் மல்லிகைப்பூ இட்லியும் ரெடியாக இருக்குங்க. அது என்ன மல்லிகைப்பூ இட்லின்னு கேட்குறீங்களா? என்னோடய சொல்ல நிறைய கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். நம்ம கரெக்டான அளவில் அரிசி உளுந்து போட்டு அரைச்சோம் அப்படின்னா அந்த இட்லி வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க, நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக அரைச்சாதான் இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த இட்லியில் அப்படியே சட்னி ஃபுல்லாக ஊற்றிட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதுரை தண்ணி சட்னியும் இட்லியும் ரெடியாக இருக்குங்க. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நல்லா காரசாரமாக சுள்ளுன்னு இருக்குங்க. இட்லிக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வரைக்கும் செய்யாதவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.